பிரதீஸ்வரன்.
வாழ்க கொங்கு, வளர்க நமது கலாச்சாரம் மற்றும் பண்பாடு. இது கொங்கு ரவியின் ஈசன் வள்ளிக்கும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்டம். இங்கே வருகை புரிந்துள்ள நமது சொந்தங்கள் மற்றும் மாமன் மைத்துனர்கள் பங்காளிகள் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக இனிய மாலை வணக்கம்.
மாமன்மார்களை முதலில் சொன்னதாக பங்காளிகள் கருத வேண்டாம். தாய்க்கு நிகரான உறவு தாய் மாமன் உறவு என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த நிகழ்ச்சி தொடங்க உள்ளது. அதற்கு முன்பாக இந்த தெய்வீக கலையை கற்றுத்தந்த எங்கள் ஆசிரியரை பற்றி ஒரு அறிமுகம். இந்த வள்ளிக்கும்மி என்பது, வள்ளிக்கும்மி மற்றும் ஒயிலாட்டம் என்பது நமது கொங்கு மக்களின் கலாச்சார கலை, பண்பாட்டுக்கலை என்பதோடு மட்டுமல்ல, நமது மக்களின் பாரம்பரிய கலை. அது மட்டுமல்ல, இது ஒரு தெய்வீக கலை. ஏன் இது தெய்வீக கலை? தமிழ் கடவுள் முருகன் வள்ளியை திருமணம் செய்வதை மையமாக கொண்டு நிகழ்த்தப்படுவதால் இது வள்ளிக்கும்மி என்று அழைக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட ஒரு கலையை கற்ற எங்கள் ஆசிரியர் அவர்கள் தான் கற்ற இந்த கலை கவுண்டனாக பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இந்த கலை சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு காசுக்காகவோ பணத்திற்காகவோ கற்றுத்தருவது கலை அல்ல, இனத்திற்காகவும் கலை உணர்வுக்காகவும் கற்றுத்தருவதுதான் கலை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் ஒரு சில இடங்களில் தனக்கு சன்மானமாக வழங்கிய தங்க காசுகளை திருப்பி அளித்துவிட்டு சேவை மனப்பான்மையோடு செயலாற்றி கொண்டிருக்கிற ஒரே ஆசிரியர் எங்கள் ஆசிரியர் என்பது எங்களுக்கு பெருமிதம். அது மட்டுமல்ல, அவர் சொன்ன வார்த்தை, இந்த தங்க காசுகளை நமது இனத்தைச் சேர்ந்த ஒரு தகுதியான பெண்ணுக்கு கொடுங்கள், அவர்கள் கல்வி செலவுக்கு பயன்படுத்திக் கொள்ளட்டும் என்று பெருமையோடு வந்தார்கள். இப்படி எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் நமது கலாச்சாரம் காக்கப்பட வேண்டும், பண்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை தாரக மந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் குழு கொங்கு ரவியின் ஈசன் வள்ளிக்கும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்டம் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. அதை நான் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு சில எங்கள் குழுவின் சாதனைகள் மட்டும் இந்த இடத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். இந்த கலையானது பார்த்து ரசிக்கக்கூடிய கலை மட்டுமல்ல, பார்ப்பவர்களை தானும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆவலை தூண்டுகின்ற ஒரு கலையாகும். அந்த வகையில்தான் உப்பிலியபுரத்திலும் இந்த கலை ஆரம்பிக்கப்பட்டது, பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டது. அப்படி பயிற்சி இன்று நமது துறையூர் திருச்சி மாவட்டத்திலும் அல்ல, அருகிலுள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டம், சேலம் மாவட்டம், எங்களது சொந்த மாவட்டமான நாமக்கல் மற்றும் கரூர் போன்ற 5 மாவட்டங்களிலே நமது குழு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, நமது கொங்கு சொந்தங்கள் வாழுகின்ற அண்டை மாநிலமான கர்நாடக மாநிலத்திலும் மைசூர் மற்றும் ஹிரியூர் பகுதியிலும் இந்த குழு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
அது மட்டுமல்ல, எங்கள் குழு ஆரம்பித்து ஓராண்டு நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த ஓராண்டில், இதற்கு முன்பு எங்கள் ஆசிரியர் வேறொரு குழுவோடு பயணித்துக் கொண்டிருந்தார். ஆரம்பிக்கப்பட்ட ஓராண்டில் இந்த உப்பிலியாபுரத்தில் நடக்கிற இந்த அரங்கேற்றத்திற்கு பொதுச் செயலர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இது 60வது அரங்கேற்றம் என்று. இது வைர விழா அரங்கேற்றம் என்பதோடு மட்டுமல்ல, இந்த துறையூர் பகுதியிலே நடக்கின்ற முதல் அரங்கேற்றம் நிகழ்ச்சி என்று எடுத்துக்கொண்டால் 125வது நிகழ்ச்சி. கடந்த ஓராண்டில் நடத்தப்படுகின்ற 125வது நிகழ்ச்சி இந்த உப்பிலியாபுரம் நிகழ்ச்சி. எந்த ஒரு குழுவும் குழு ஆரம்பித்து ஒரே ஆண்டில் 60 அரங்கேற்றம் 125 நிகழ்ச்சி நடத்தியிருப்பது எங்கள் கொங்கு ரவியின் ஈசன் வள்ளிக்கும்மி குழுவாகத்தான் இருக்க முடியும். இப்படி பல்வேறு, அது மட்டுமல்ல, முதல் சாதனையாக சேலத்திலே பத்மாவணி கல்லூரியிலே வெர்ச்சு புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட் என்ற நிகழ்வின் மூலம் ஒரு உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. இரண்டாவதாக Noble Book of World Record என்று கரூரிலே ஒரு நிகழ்ச்சி, அதிலேயும் ஒரு உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக நமது அண்ணன் KKS அவர்கள் குறிப்பிட்டார்கள் மற்றும் நமது கட்சி முன்னணி நிர்வாகிகள் குறிப்பிட்டார்கள். கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுகா விஜயமங்கலத்தில் நடந்த அந்த கின்னஸ் சாதனை நிகழ்வாக நமது கொங்கு சகோதரிகள் 16,000 சகோதரிகள் கலந்து கொண்டு கின்னஸ் சாதனை நிகழ்வாக ஒரு வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி நடத்தி காட்டினார்கள். அதில் கலந்து கொண்டு சிறப்பித்த இரண்டாவது பெரிய குழு எங்கள் கொங்கு ரவியின் ஈசன் வள்ளிக்கும்மி. இந்த அளவுக்கு எங்களை சாதனை நிகழ்த்துகின்ற அளவுக்கு எங்களை வழிநடத்தி செல்லும் எங்கள் ஆசிரியருடைய சேவை மென்மேலும் வளர வேண்டும், அவருடைய சமுதாய தொண்டு தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இனி இந்த அரங்கம் ஆசிரியர் வாசம் என்று கூறி உங்களுடன் விடைபெறுகிறேன். எங்கள் ஆசிரியரை வணங்கி வணக்கம்.